Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். சோழனை நிலாவோட அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணுறது நம்ம பாண்டியனுக்கு தெரிய வருது. பாண்டியன் மூலியமாக சேரனுக்கு தெரிய வருது. ஏண்டா இதெல்லாமே முன்னாடியே சொல்லக்கூடாதா? அவர் ஏதோ பாசத்தில் தான் இப்படி கூட்டிகிட்டு போனாருன்னு நினச்சா இப்படி பெட்டெல்லாம் வச்சு கூட்டிகிட்டு போயிருக்காருன்னு சொல்லி சேரன் ரொம்பவே கவலைப்படுதாங்க. நம்ம இப்போவே உடனே சோழனை பக்கத்துக்கு கிளம்பணும்னு சொல்கிறாங்க. அண்ணே நைட் நேரமாக இருக்குது, நம்ம பகலில் போகலான்னு சொல்கிறாங்க. அப்படி சேரன் சரி காலையில் போகலான்னு சொல்லி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்க நேரம் இந்த பக்கம் மனோகர் தாசுக்கு இந்த மாதிரி அடிபட்டுடுச்சு மாப்பிள்ள, அவர் போக வேண்டிய வேலையை தயவு செஞ்சு நீங்கள் போயிட்டு வாங்களேன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே கேட்குறாங்க. சோழனுக்குமே எல்லார் முன்னாடியுமே கேட்கறதுனால அதை தடுக்கிறதுக்கு மனசு வரல. இவர் என்ன நம்மளை பிளான் பண்ணி ஏதாவது மாட்டி விடுறதுக்கு எதுவும் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அந்த பணப்பையை வாங்கிட்டு அதை கொடுக்க வேண்டிய கூடிய அட்ரஸையும் வாங்கிட்டு கிளம்புறாங்க. சோழன் போனதுமே மனோகர் தாஸ் கிட்ட தனியாக வந்து என்னடா முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தாசுமே அதெல்லாம் பார்க்காவா முடிஞ்சிரும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் புரியுது இவங்க நிஜமாவே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே அதே திட்டத்தை முயற்சி பண்ணுறதுக்காக நிறைய அடியாட்களை இறக்கியிருக்காங்க. நம்ம சோழன் போகிற வழியில் வலிப்பு வந்த மாதிரி ஒருத்தன் நடித்து அவங்கள கீழே இறங்க வைக்கிறாங்க. அதை நம்பி நம்ம சோழனுமே பரிதாபப்பட்டு கீழே ஹெல்ப் பண்ணுறதுக்காக வராங்க. அப்படி வந்த சோழனை எல்லாரும் கட்டி போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நீ என்ன பெரிய வீட்டு மாப்பிள்ளன்னா உனக்கு என்ன அவ்வளோ பெரிய கொழுப்பா, ஒரு டிரைவராக இருந்துட்டு நீ இப்படியெல்லாம் வேலை பார்க்குறியான்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. அப்போந்தான் புரியுது இது எல்லாமே நம்ம தாஸோட வேலை தான்ங்கிறது. சோழன் அடிப்பட்ட நிலைமையிலையும் நம்ம மேலே திருட்டு பழி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பணப்பையை காப்பாற்றுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அடியாட்கள்லாம் என்னடா பணப்பையை காப்பாற்ற பார்க்குற, அந்த பணம் உனக்கான கூலி தான், உன்னை போட்டு தள்ளிட்டு இந்த பணப்பையை நாங்கள் பங்கு பிரிச்சுக்கிட போகிறோம், அப்போந்தானே நீ வரலன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி நீ பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன்னு சொல்லி நம்புவா, அதனால தான் இந்த பிளானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பணப்பையை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழனை எல்லாருமே சேர்ந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அடிச்சுட்டு அவங்க எல்லாருமே வெளியில் போனதுமே நம்ம சோழனுக்கு அவங்க ஃபோன்லேருந்து ஃபோன் வருது. அதை பார்த்ததுமே ரொம்பவே ரிஸ்க் எடுத்து நம்ம சோழன் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பேசுனாதான் தெரியுது அது பாண்டியன்னு சொல்லிட்டு, டேய் நாங்கள் திருவண்ணாமலை வந்துட்டோம், நிலா வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் அங்கே வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சோழன் இல்லடான்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. என்னடா ஒரு மாதிரி இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னை இப்படி நிறைய பேர் கடத்திட்டு வந்துட்டாங்க, ஒரு இடத்துல என்னை அடைச்சி போட்டிருக்காங்க, நான் எங்கே இருக்கேன்னு எனக்கே தெரியலைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே பயமாக இருக்குது நம்ம பாண்டியனுக்கும் சேரனுக்கும். சேரன் சொல்கிறாங்க, சோழா நீ ஒன்றும் கவலைப்படாத, அண்ணன் வந்துக்கிட்டே இருக்கேன், இப்போ வந்துடுவேன், நீ கரெக்டான அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏற்கனவே மனோகர் வந்து கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு கொடுத்து விட்ட அட்ரஸை எடுத்து அதை சொல்கிறாங்க. சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு நம்ம சேரனும் பாண்டியனும் சேர்ந்து விசாரித்து வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது சோழனை கட்டி போட்டு ரொம்பவே அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இதை பார்த்ததுமே அங்கே இருக்கிற எல்லா ரவுடி கூடயும் நம்ம பாண்டியன் சண்டை போடுறான். சேரன் போய் சோழனை காப்பாற்றுறான். காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள பணப்பையும் எடுத்து சோழனை காப்பாற்றிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே எல்லாமே இவங்க பிளான் பண்ணி தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதை சேரன் சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு எங்கள் அப்பா அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, வேற யாராவது தான் சோழனை கடத்திருக்கணும், சோழன் தான் தெரியாமல் ஏன் அப்பாவை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் மனோகர் கேட்குறாங்க, எப்படிடா அவ்வளோ ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன்னு சொல்லி சோழனை பற்றி கேட்குறாங்க. அப்போந்தான் புரியுது நிலாவுக்கு நம்ம அப்பா தான் அப்போ இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே அப்பா கிட்ட, ஏப்பா என்னப்பா விஷயம், எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேட்டு அழுகுறாங்க. உடனே சோழன் சொல்கிறாங்க, உங்களுக்கு பாசம்தான் முக்கியம் நிலா, ஆனால் உங்கள் அப்பாவுக்கு பாசம் முக்கியம் கிடையாது, கௌரவம் தான் முக்கியம். அதனால தான் ஒரு டிரைவர் மாப்பிள்ளையாக வந்ததை அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. என்னைய எப்படியாவது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ இவ்வளோ பிளானையும் அவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்ததுலேருந்தே என்னைய அவங்க ஒரு நாள் கூட மரியாதையாக நடத்துனதே கிடையாது. நீங்கள் இருக்கும்போது உங்கள் முன்னாடி மட்டும்தான் நல்லா பேசுவாங்க, நீங்கள் இல்லைன்னா என்னைய ரொம்பவே தரக்குறைவாக நடத்துவாங்க, சாப்பாடு கூட ஒழுங்காக போட மாட்டாங்கங்கிறது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, இவ்வளோ அவமானம் நடந்திருக்குது, நீங்கள் ஏன் என்கிட்ட ஒன்றுமே சொல்லலைன்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா, நீங்களே அப்பா ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கும்போது ஏற்கனவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா உங்களை பாசமாக வந்து ஏற்றுக்கிடும் போது நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நான் எப்படி இதெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வருத்தப்படுறாங்க. உடனே சேரன் சொல்கிறாங்க, ஆமாப்பா சோழன் சொல்கிறது எல்லாமே நிஜம்தான். ஏன்னா உங்கள் அப்பா வீட்டுக்கு வந்து பாசமாக பேசினதும் நான் கூட நம்ப தான் செஞ்சேன். ஆனால் பாண்டியன் தான் எல்லா விஷயத்தையுமே சொன்னான். இந்த மாதிரி ஒரு பெட் கட்டி தான் உன்னைய இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்தில் உன்னைய சோழன் கிட்ட இருந்து பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா பெட் கட்டியிருக்காரு. அதனால தான் சோழனை இந்த பாடுபடுத்தியிருக்காங்க. அவனை தானாக இங்கேருந்து போகணும்னு சொல்லிட்டு தான் அவனை இவ்வளோ தூரம் அவமானமும் படுத்தியிருக்காங்க. ஆனால் சோழன் எல்லாத்தையுமே உனக்காக பொறுத்துக்கிட்டு இங்கே இருந்திருக்கான். அதை உங்கள் அப்பாவால் பொறுத்துக்க முடியலை. அதனால தான் ஒரு பெரிய பழியாக தூக்கி போட்டு எப்படியாவது சோழனை இந்த வீட்டிலேருந்து அனுப்பிடலாம், நிலா அப்போந்தான் நம்ம வீட்டிலே இருப்பான்னு சொல்லிட்டு அவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா ரொம்பவே கஷ்டப்பட்டு அப்பாவை பார்த்து, அப்பா நிஜமாவே இது எல்லாமே உண்மையாப்பா, நீங்கள் என் மேலே பாசமே வைக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அழுகுறாங்க. இதை பார்த்ததுமே மனோகர், நான் எத்தனை தடவை தான் சொல்கிறது, ஓ மேலே இருந்தது எனக்கு பாசம்தான், ஆனால் அந்த பாசம் எப்போவோ எனக்கு போயிடுச்சு. நீ எப்போ இந்த வீட்டிலேருந்து போனியோ அப்போவே எனக்கு உன் மேலே எந்த பாசமும் கிடையாது. நான் அன்னைக்கு சென்னைக்கு வரும்போது இவன் என்கிட்ட ரொம்பவே பேசிட்டான். என்னமோ என் பொண்டாட்டி நிலா என் பொண்டாட்டி நிலான்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை உன்னைய சொல்லிக்கிட்டே இருந்தான். அதை என்னால் பொறுத்துக்கவே முடியலை. இவ இருக்க போய் தானே இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான். நிலாவை எப்படியாவது நம்ம பக்கம் பிரிச்சிட்டோம்னா அவன் எப்படி சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பிளானே போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, எப்பா நீங்கள் இவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைப்பான்னு சொல்லிட்டு இனிமேல் என் மூஞ்சில் முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சோழனை பார்த்து கேட்குறாங்க.
ஏங்க நீங்கள் இவ்வளோ தூரம் நடந்திருக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டேல, நம்ம நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீடுன்னு நிலா சொன்னதுமே சோழனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. அந்த வழியிலையுமே அவங்க சிரிக்க தான் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை பார்த்து சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் உங்கள் அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டை எவ்வளோ நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக மட்டும்தான் நானும் பொறுத்துட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. நிலா இதை கேட்டதுமே சோழனோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நீங்கள் எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை எதுவுமே நம்ம மனோகரால் பார்த்துக்கிட முடியலை, என் பொண்ணு இப்படி மாறிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே முறைக்கிறாங்க சோழனை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் சேரன் சொல்கிறாங்க, நீங்கள் கோவப்படுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் என்னதான் இருந்தாலும் அவங்க உங்கள் பொண்ணு தான், அவங்கள நீங்கள் இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிறது நல்லாவே இருக்காது. எங்கள் ஃபஸ்ட்டு நிலா உங்களுக்கு பொண்ணு, அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டு மருமக. அப்படி இருக்கும்போது எங்களை விட உங்களுக்கு தான் அதிக உரிமை இருக்குது. நீங்கள் பேசுகிறத பேசலாம், நீங்கள் நிலாவை எவ்வளோ நாள்னாலும் உங்கள் கூட வச்சுக்கலாம், ஆனால் இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே பழி வாங்குறதுங்கிறது நல்லாவாங்க இருக்குது. வேண்டாங்க, இந்த மாதிரி பழி வாங்குறதெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க. நிலாவை எங்கள் வீட்டில் ஒரு இளவரசி மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே வராமல் தான் நாங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகர் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி அவளை இளவரசியாக பார்த்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி தான் நானும் அவளை இளவரசியாகவே வளர்த்தேன். அவளுக்கு என்ன வேணுமோ அதை அடுத்த செகண்ட் நான் கொடுக்குற மாதிரி தான் அவளை வளர்த்துருக்கேன். அவளுக்கு இது வேணும்னு சொல்லி அவள் வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே அவள் கண்ணு முன்னாடி இருக்கும். அப்படி செல்லம் கொடுத்து வளர்த்த பொண்ணு இப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு வீட்டில் வந்து இருக்கிறாங்கும்போது என்னால் எப்படி அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? என் பொண்ணு அங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணினேன்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லி வருத்தப்படுறாங்க. உடனே நிலா சொல்கிறாங்க, எப்பா நீங்கள் பாசம் வச்சுருக்கிறது எல்லாமே எனக்கும் புரியுது, எனக்குமே உங்கள் மேலே அதிகமாகவே பாசம் இருக்குது. ஆனால் அந்த பாசத்தை எப்படி காட்டணும்னு இருக்குல்லப்பா. எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் இவர்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா பிரித்து நீங்கள் என்னை என்ன தான் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்? பிரித்தாலும் என் வாழ்க்கை என்ன ஆகும், அதை கொஞ்சமாவது யோசிச்சிங்களான்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே யோசிக்கிறாங்க மனோகர்.